இன்றைக்கி வந்தவொடனே சாட்டர்டே எபிசோடில் ஃபஸ்ட் திங்கே விஜய் சேதுபதி சார் வந்து எவிக்ட் பண்ணிட்டாரு சத்யாவை. அதாவது நீங்கள் தான் போகணும் போகணுன்னு கேட்டுகிட்டே இருந்தீங்க போல இருக்குது, ஸோ நீங்கள் எவிக்ட் ஆகிட்டீங்கன்னு சொல்லியே சத்யாங்கிற கார்டை காமிச்சார். ஸோ சத்யா ரொம்ப ஹாப்பியாக தான் போகிறாரு. ஏன்னா அவர் ஆல்ரெடி ஒரு ஒய்ஃப் பையனை ரொம்ப மிஸ் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு இருந்தார். கொஞ்சம் அவர் கிடைச்ச ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிட்டாருன்னு தான் தோணுது. பட் ஜெஃப்ரி தான் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக துவங்கி துவங்கி ஒரே அழுக. நமக்கே பார்க்கறதுக்கு எனக்கே ஒரு நிமிஷம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு பார்க்கறதுக்கு. பாவம் ரொம்ப அப்செட் ஆகிட்டாரு சத்யாவோட இதில். பட் பாய்ஸ் எல்லாம் சூப்பர் ஸ்பிரிட்டுங்க. சத்யாக்காக எல்லாருமே வந்து அந்த புஷ்அப்ஸ் பண்ணுவாங்களே அந்த மாதிரி எல்லோரும் ஒரு 10 டைம்ஸ் புஷ்அப்ஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் ஜெஃப்ரி ஒரு பாட்டு பாடினாங்க. எல்லா கேர்ள்ஸும் சேர்ந்து சத்யாக்காக ஒரு டான்ஸ் ஆடினாங்க. ஸோ எல்லாருமே சூப்பராக பண்ணாங்க. ஜெஃப்ரிக்கும் சத்யாக்கும் இவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல் பாண்ட் இருந்துங்கிறது எனக்கு இப்போ தான் தெரியும். நான் கேட்டிருக்கேன் எப்பயோ சத்யாவும் ஜெஃப்ரியும் க்ளோஸ்ன்னு. பட் இவ்வளோ க்ளோஸ், ஜெஃப்ரி இவ்வளோ தூரம் அழுவாருன்னு எனக்கு தெரியாது. நான் ஒன்லி ஜெஃப்ரி வந்து அந்த கேர்ள்ஸ் அவங்க கோவா கேங் கூட மட்டும்தான் இவ்வளோ க்ளோஸாக இருப்பாங்கன்னு நான் நினச்சேன். உண்மையிலே பார்க்கறதுக்கு ரொம்ப டச்சிங்காக இருந்துச்சு. ஸோ இதே மாதிரி பிக் பாஸ் அப்படியே தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.